சமந்தாவை கல்யாணம் பண்ணியிருக்கிற அவருடைய வந்து கணவர்னு நம்ம சொல்லிடலாம். நான் ஏன்னா கல்யாணம் பண்ணியாச்சு நீங்களே சொல்லிட்டீங்களே. சரி, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கிறாங்க. அதை டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்து பண்ணாரா இல்லை எப்படி பண்ணாருன்றது இல்லை.
ம், ம்.
அவங்க வந்து அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சமந்தா வந்து nagachaitanya வை கல்யாணம் பண்ணி விலகி வந்தபோது பல சர்ச்சைகள் பேசப்பட்டது.
திருமணம் செ ம்.
அவங்களுக்கு வந்து உடலில் நோய் இருக்குன்னு சொல்லி ஒரு சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறம் நான் அதை வந்து நான் அதுலேருந்து மீண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சில தகவல்லாம் சொன்னாங்க. அதுக்கு பிறகு வந்து இப்போ மார்க்கெட் பெரிய அளவில் அவங்களுக்கு இப்போ மார்க்கெட் இல்லை.
ம், ம், ம்.
யாருக்கு? சமந்தாவுக்கு. அப்போ வந்து மார்க்கெட் வந்து திருமணமான ஒருவரை பேச்சுலர் ஆக்கி அதுக்கப்புறம் கணவராக்கி இருக்கிறாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்க முடியும்.
ம். இல்ல சார். அந்த அளவுக்கு
எப்படின்னு புரியல உங்களுக்கு? எப்படி புரியல?
இல்ல புரியுது. அதாவது திருமணம் உங்கள வந்து பேச்சுலர் ஆக்குறாங்க.
திருமணமானவரை வந்து பேச்சுலர் ஆக்கிட்டாங்க.
யார் சமந்தா ஆக்குறான்னு சொல்ல வர்றீங்களா நீங்க?
ஆமாம், பேச்சுலர் ஆக்கிட்டு அப்படின்னா என்ன, லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இவங்க இருப்பாங்க.
சில ம், ம்.
பேச்சுலர் ஆக்கிட்டு பேச்சுலர் ஆக்கி இப்போ நான் அப்போது இவங்களுக்கெல்லாம் வந்து அது பெரிய இல்லை சார். இவங்ககிட்ட பணம் இருக்குது சார், இவங்ககிட்ட பணம் இருக்குது.
ம். இல்ல சார். அதுதான் மீண்டும்
இப்போ தான் இவங்களாம் நான் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கே இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகலை இன்னும் அப்படியே ஆஸ்கார் அவார்டு வாங்கின இயக்குனரா அவரு ராஜ் nidimoru. நான் கேட்குறேன், எந்த படம்னு எடுத்தாருன்னு இன்னும் நமக்கு தெரியல, என்ன இயக்குனர் ஒன்றும் தெரியல.
ம்.
இனிமேல் தான் சமந்தா வந்து நம்ம உட்கார வச்சு நமக்கு பெரிய ஏதாவது ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்கன்னா தெரியும். அந்த வகையில் பாராட்டலாம் சார். அவங்க என்ன வந்து நயன்தாரா மாதிரி இது திருமணத்தை வீடியோ எடுத்து ரகசிய திருமணம் தானே பண்ணிக்கிட்டாங்க.
ம், ம். பட ஆ Netflixல திருமணம்.
சிம்பிளாக ரகசியம் எளிமையான திருமணம் பண்ணிட்டாங்கல்ல. ஏன்னா சார் வந்து நயன்தாரா மாதிரி வந்து இப்போ வந்து பெருசாக கிராண்டாக எடுத்து அதை படத்தை ஷூட் எடு ஷூட் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸுக்கு விற்றாங்க. ஏதோ ஈஷா மையத்துக்கு போனாங்க, இது மன்னத்தினால மரவாத்துனுங்கன்ற மாதிரி இது அடுத்த இன்னொரு பொண்ணு இன்னொரு பொண்ணோட புருஷனாக இருந்தாலும் டிவோர்ஸ் ஆனவங்களாம்.
ம், ம். ம்.
ஏன்னா ஒரு சட்டப்பூர்வமாக வந்து ஒருத்தர் பிரிஞ்சாதான் இன்னொருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும்.
ஆமா.
அப்போ வந்து இவர் வந்து கல்யாணமே பண்ணிக்கிறாரு, முடிவு செய்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க, எளிமையான முறையில் கல்யாணம் நடந்ததுன்னு சில தகவல் இருக்குது.
ம், ம்.
திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளதாகவும் சொல்கிறாங்க. இது ரகசிய திருமணம் தான் சொல்லுவாங்க. திருப்பதியில் ரகசிய திருமணம்னு சொல்லுவாங்க.
ஆ. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நடிகை சமந்தா அவர்கள் இரண்டாவது திருமணம் குறித்து இணையத்தில் அதிகமா பேசப்படுது. மிகவும் எளிமையாக திருமணம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்லாம் பேசுறாங்க.
உங்களுக்கு எளிமையாக திருமணம் பண்ணதுல பிரச்சனையா இல்லை வந்து திருமணம் பண்ணதே வந்து பிரச்சனையா?
ஆ. இல்ல, இல்ல சார். நமக்கு அந்த இதெல்லாம் இல்ல. இப்படி பேசப்படுது பொதுவா நடிகைகள் ந ந நடிகர்கள் திருமணம் செய்யும் பொழுது தான் பேசப்படுது.
ம்
அது குறிப்பா இரண்டாவது திருமணம் எளிமையா பண்ணாங்க, பிரம்மாண்டமா பண்ணாங்கன்ற மாரியான இதெல்லாம் இருக்கு. அ உங்களோட பார்வையில என்ன சார் இந்த இதெல்லாம்?
சார், ஒரு ஒருத்தர் வந்து ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். ரெண்டில் மூணு கூட பண்ணிக்கலாம் சார்.
ம், ம். ம்.
அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆனால் வந்து முன்னாள் இப்போ ஒரு ஆண் இருக்கிறான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் கல்யாணம் பண்ணிக்கிறான், பத்து பேர் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு வச்சுக்கலேன். முன்னாள் மனைவி கிட்ட வந்து அனுமதி கேட்டுட்டு வந்து ரெண்டாவது பண்ணிக்கலாம் சார். ரெண்டாவது மனைவி கிட்ட அனுமதி கேட்டு வந்து மூணாவது பண்ணிக்கலாம் சார். மூணாவது வந்து இப்போ அனுமதி கேட்டு நாலாவது பண்ணிக்கலாம். இப்படி கேட்டு பண்ணிகிட்டே போகலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே வந்து அனுமதின்றதை தாண்டி இவங்க என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா அனுமதி கிடைக்காது, கிடைக்காது தானே.
ம்.
யாராவது கொடுப்பாங்க அந்த மாதிரி?
ஆமா. அது எப்படி?
கொடுக்க மாட்டாங்கல்ல.
ம்.
அப்போ என்ன கேட்டால் நீங்கள் விவாகரத்துன்றது வந்து நீங்கள் வந்து சட்டப்பூர்வமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணி நீங்கள் வாங்குறீங்க. விவாகரத்து பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கினா கூட ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து பண்ணிட்டீங்க, லோன்லியாக இருக்கிறீங்க, அதனால் இன்னொருத்தரை நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம். ஓகே.
ஆனால் இன்னொருத்தரோட நீங்கள் உறவு வச்சுக்கிட்டு நான் சரி கேட்டேன்னா அதுக்கப்புறம் விவாகரத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணுறீங்க. இப்போ இதான் இந்த இந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் புரிஞ்சிங்க.
ம். இல்ல சார், இதுல வி- விவகாரத்து அ, அதன் பிறகு இந்த மாதிரி வராங்க.
ம்
அது இல்லாம அவங்க எந்த அளவுக்கு எதையுமே வேண்டாம் எல்லாத்தையும் புறம் தள்ளிட்டு வந்தாங்க.
ம்
எ, இப்படி இருக்கும்போது சமந்தா கிட்ட என்ன இது சார் நீங்க?
இல்லை, நான் எனக்கு வந்த தகவல்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அறியப்பட்ட வரையில் என்ன சொன்னேன், அவங்க முதல் மனைவியும் வந்து ஒரு ட்விட்டு போட்டிருக்கிறாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
புரியுங்களா சொல்கிறது?
ம். ம்.
நம்ம அதுக்குள்ளே போகலை. ஏன்னா அவங்க வந்து டிவோர்ஸ் ஆனவங்களாம். ஏன்னா ஒரு சட்டப்பூர்வமாக வந்து ஒருத்தர் பிரிஞ்சால் தான் இன்னொருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும்.
ஆமா.
அப்போ வந்து இவர் வந்து கல்யாணமே பண்ணிக்கிறாரு, முடிவு செய்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒன்றும் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க, எளிமையான முறையில் கல்யாணம் நடந்ததுன்னு சில தகவல் இருக்குது.
ம். ம்.
திருமணம் செய்ய முடிவு செய்துள்ளதாகவும் சொல்கிறாங்க. இது ரகசிய திருமணம் தான் சொல்லுவாங்க, திருப்பதியில் ரகசிய திருமணம்னு சொல்லுவாங்க.
ஆ.
என்ன இது வந்து ஒரு ஒரு முன்னாள் வந்து பத்தாவது கேட்டால் இப்போ வந்து ஏற்கனவே அவங்களுக்கு இருக்கிற மனைவி யாருக்கு, இந்த இவருக்கு வந்து இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கிறார் இல்லையா, சமந்தாவை கல்யாணம் பண்ணியிருக்கிறார், அவருடைய வந்து கணவர்னு நம்ம சொல்லிடலாம்.
ச ம். சமந்தாவை கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
ஆனால் ஏன்னா கல்யாணம் பண்ணியாச்சு நீங்களே சொல்லிட்டீங்களே. சரி, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கிறாங்க.
ம். ம்.
அதை டைவர்ஸ் பண்ணிட்டு வந்து பண்ணாரா இல்லை எப்படி பண்ணாருன்றது இல்லை. அவங்க வந்து அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து எந்த ட்விட்டும் போடாமல் இருக்கலாம், சரிங்களா?
ம். ம்.
அவங்க நேரடியாக சாடாமல் ஒரு மறைமுகமாக ஒரு தகவல் சொல்லி தான் வந்து இதை கடந்து போகிறாங்கன்னு வச்சுங்க. ஆனால் இப்போ நம்ம வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே சமந்தா வந்து நாகசைதன்யாவை கல்யாணம் பண்ணி விலகி வந்தபோது பல சர்ச்சைகள் பேசப்பட்டது.
திருமணம் செ ம்.
அவங்களுக்கு வந்து உடலில் நோய் இருக்குன்னு சொல்லி ஒரு சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறம் நான் அதை வந்து நான் அதுலேருந்து மீண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சில தகவல்லாம் சொன்னாங்க. அதுக்கு பிறகு வந்து இப்போ மார்க்கெட் பெரிய அளவில் அவங்களுக்கு இப்போ மார்க்கெட் இல்லை, யாருக்கு, சமந்தாவுக்கு.
ம். ம். ம்.
அப்போ வந்து மார்க்கெட் வந்து சரிஞ்சு வர சூழ்நிலை தான் இவரை வந்து இந்த ராஜ் nidimoru இருக்கிறார் இல்லையா, பேர் வித்தியாசமாக இருக்கு, ராஜ் nidimoru.
நெடிமோர்ஸ். ம்.
இந்த ராஜ் நெடிமோரோட முதல் மனைவியும் வந்து அப்செக்ஷன் இல்லை. அது வந்து அப்ஜெக்ஷன் இல்லாமல் ஒரு என்ன அப்ஜெக்ஷன் பண்ணாங்கன்னா நம்ம அதை பற்றி பேசலாம். அப்போ வந்து ஒரு டைவர்ஸ் பண்ணலன்னு சொல்லி நினச்சி நம்ம பேச முடியும், ஒரு யோகமாக பேச முடியும்.
நிச்சயமா. ம். ம்.
ஆனால் வந்து அப்படி அவர் அவங்க சொல்கிறது இருக்கிறது தான் வந்து ஒரு போகிற போக்கில் ஒரு திட்டு போடுறாங்களே தவிர நேரடியாக வந்து அவங்கள சாடுறாங்க. அது யாரை சாடுறதான்னு கூட தெரியல அவங்க சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் எனக்கு ஆக மொத்தம் நல்லா தெரியுது, ஒரு திருமணமான ஒருவரை பேச்சுலர் ஆக்கி அதுக்கப்புறம் கணவராக்கி இருக்காங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்க முடியும்.
சரி. ம். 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 இல்ல சார், அந்த அளவுக்கு
எப்படின்னு புரியல உங்களுக்கு? எப்படி புரியல?
இல்ல புரியுது. அதாவது திரும்ப உங்களை வந்து பேச்சுலர் ஆக்குறாங்க, யார் சமந்தா ஆக்குறான்னு சொல்ல வரீங்களா நீங்க?
திருமணமானவரை வந்து பேச்சுலர் ஆக்கிட்டாங்க. ஆமாம், பேச்சுலர் ஆக்கிட்டு அப்படின்னா என்ன, லிவிங் டு ரிலேஷன்ஷிப்பில் இவங்க இருப்பாங்க.
சில ம் ம்.
பேச்சுலர் ஆக்கிட்டு பேச்சுலர் ஆக்கி அதுக்கப்புறம் கணவராக்கி இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் ஆயிருக்கு.
இல்ல சார், அப்படி அந்த இதுக்கு என்ன ஆதாயம் அவங்களுக்கு என்ன?
ஆதாயம் கிடையாது சார். நீங்கள் ஆதாயம்லாம் இப்போது உங்களை மாதிரி என்ன மாதிரி என்ன சார் இவ்வளோ அப்பாவியாக இருக்கிறீங்க, பாவமாக இருக்கு உங்களை பார்த்தா. இப்போ உங்களை மாதிரி என்ன மாதிரி ஆட்கள் தான் சார் இந்த மானம், சூடு, சொர்ணம் இதெல்லாம் சொல்கிறாங்களே, ரோஷம் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல.
இல்ல சார், ஒரு சிலர் ம் ம்
நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு இதை சொன்னால் தான் என்கிட்ட சண்டைக்கு வராங்க சார், கத்தி எடுத்துன்னு வரானுங்க. இது அப்படி இப்படி ச பயங்கரமாக சாடுறானுங்க.
ம்
நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் மிரட்டுறானுங்க. நான் அதுலேயே நான் சொல்கிறது உண்மை.
ஆ ஆ.
இப்போது மிடில் கிளாஸ் பீப்புளுக்கும் ஏழைங்களுக்கு மட்டும்தான் சார் இந்த மானம், ஈனம், சூடு, சொர்ணம் எல்லாமே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பணமே ஆட்டி படைக்கிறவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பெருசாக வந்து அவன் எடுத்துக்க மாட்டான்.
ம் ம் ம்.
எது இதெல்லாம் பெருசாக நம்ம தான் என்ன சார் கேட்டால் வந்து ஐயோ இது மானம் போயிடுச்சு, மானத்தை அஞ்சு தூக்கில் தொங்குறது, இல்லை தற்கொலை பண்ணிக்கிறது, இல்லை செத்து போயிடுறது, ரயில் முன் பாய், இதெல்லாம் யார்?
எடுபடாது. ம் ம் ம்.
நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புளும் ஏழைங்கள் தான் சார்.
எளிமையான ஆட்கள் தான். ம்
ஒரு சந்தேகப்பட்டு கொன்னவெல்லாம் நிறைய பேர் இருக்கிறான். எது மனைவி மீது சந்தேகப்பட்டு கொன்னவன் இருக்கிறான் வந்து.
ம் ம். நேற்று வரைக்கும் அந்த செய்தியை பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஆமாம், நான் நேற்று வரைக்கும் நம்ம பார்க்குறோம்ல, சரின்னு நான் சொல்லலை, சந்தேகப்படக்கூடாது.
ம் ம்.
உண்மையான நேசம் இருந்ததுன்னா அது வந்து சந்தேகம் வராது, சரிங்களா?
நிச்சயமா.
நான் வந்து இப்போ நான் அப்போது இவங்களுக்கெல்லாம் வந்து அது பெரிய இல்லை சார். இவங்ககிட்ட பணம் இருக்குது சார், இவங்ககிட்ட பணம் இருக்குது.
ம். இல்லை சார், அதுதான் மீண்டும்
இப்போ தான் இவங்களாம் நான் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கே இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகலை இன்னும் உங்களுக்கு என்ன தோணும் தெரியுங்களா?
இல்லை சார்.
முதல்ல நம்ம என்ன செய்யணும் என்னன்னு கேட்டிங்கன்னா முதல்ல ஒரு உத்தியோகத்தை பார்க்கணும், அப்புறம் கல்யாணம் பண்ணணும், ரெண்டு பிள்ளையை பெற்றுக்கணும்.
ம்
ரெண்டு தானே, அதுக்கு மேலே கிடையாது. நாங்கள்லாம் மூணு நாலு பெற்றுக்கிட்டோம், ஒரு ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து அதுங்களை வந்து ஸ்கூலுக்கு போய் சேர்க்கணும், சம்பாதிக்கிற பணத்தை கத்த கத்தையாக போய் ஸ்கூலில் வந்து கொட்டணும்.
ம்
அதுக்கப்புறம் அந்த பிள்ளைங்களாம் படிச்சு அதுக்கு வந்து காலேஜ் சேர்க்கணும். காலேஜ் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வந்து ஆண் பிள்ளையா இருந்தால் வேலை வாங்கி தரணும், பொம்பளை பிள்ளையா இருந்தால் கல்யாணம் பண்ணி வைக்கணும், சரிங்களா? ஆம்பளை பிள்ளையா இருந்தால் அவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பான், கூட மட்டும் சும்மா போய் நின்னா போதும் நம்ம. புரியுங்களா சொல்கிறது?
ம் ம்.
பொம்பளை பொண்ணுன்னா நம்ம என்ன செய்யணும் கேட்டால் வந்து நம்மளுடைய சம்பாத்தியத்தெல்லாம் மொத்தமாக வச்சு கொண்டு போய் வந்து டவுரி கொடுத்து கல்யாணம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் கேட்டால் லொக்கு லொக்குன்னு இரும்புற வயசாகிடும் நமக்கு, சரிங்களா?
ஆமாம்.
பொண்டாட்டி இருக்க வரைக்கும் நம்ம பொழப்பு நல்லா போகும்.
ம்
அதுக்கப்புறம் எங்கேயாவது முதியோர் இல்லத்தை போய் சேர்த்துடணும். அப்படி தானே சார் நம்ம வாழ்க்கை முடியுது, அப்படி தானே இருக்கு. இவங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாது சார், அந்த மாதிரி கிடையாது.
ம்
நீங்கள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் அப்படி உங்களுடைய ஸ்டேட்டஸ், இப்போ நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க, அடுத்தடுத்து நீங்கள் ஒரு பெரிய ஸ்டார் ஆகிட்டீங்கன்னு வச்சுங்களேன். ஒரு பெரிய ஸ்டார் ஆகிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி போயிடும்.
ம்
அப்போ உங்களுக்கு டிமாண்ட் நிறைய இருக்கும். சப்போஸ் நீங்கள் இயக்குனர் ஆகிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நாலு படம் இயக்குனர் ஆகிறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பட வாய்ப்பு இல்லைன்னா கூட தேவயானி மாதிரி வந்து ஒரு நடிகை கிடைப்பாங்க, சரிங்களா சொல்கிறேன்.
ம்.
அவங்கள கல்யாணம் பண்ணிக்கின்னு லைஃப்பில் செட்டில் ஆகலாம் நம்ம ராஜகுமார் மாதிரி.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சும்மா இருக்க முடியுமா சார்? மூணு வேளை சாப்பாடு நிரந்தரம், கார் இருக்குது, எல்லாமே மனைவி மூலமாக கிடைக்குது. நீங்கள் தேவயானி மூலமாக நீங்கள் சொல்ல நினைக்காதீங்க, அது ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன்.
ஓகே. அத உத ம்.
இப்போ தேவயானி ராஜ்குமார் உதாரணம் சொல்கிறேன்.
ம், ம்.
இப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து மனைவி மூலமாக கிடைக்குது. மூணு வேளை சாப்பாடு கிடைக்குது, கார் கிடைக்குது, வீடு கிடைக்குது, கை செலவுக்கு பணம் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. அப்போ உங்களால் எப்படி இருக்க முடியும்? சும்மா இருக்க முடியாதுல்ல. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டால் வந்து டிவியை பார்த்துட்டு, ஆன்லைனில் படங்களை பார்த்துட்டு, இது நொட்டை, இது சொட்டை, இது கொட்டை, இது மட்டை அப்படின்றது உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு.
ம். ம்.
நீங்கள் எதை ராஜகுமார் நினைக்கிறீங்கல்ல, நான் ராஜகுமார் பற்றி பேசலை, பொதுவாக சொல்கிறேன். நீங்கள் சொ கேட்குறீங்கல்ல.
ம்.
இப்போது சமந்தா வந்து ஒருத்தர் வந்து க இயக்குனர் கல்யாணம் பண்ணிங்கன்னா அவர்னா அவருடைய ஆஸ்கார் அவார்டு வாங்கின இயக்குனரா அவர் ராஜ் nidimoru. நான் கேட்குறேன், எந்த படம்னு எடுத்தாருன்னு இன்னும் நமக்கு தெரியல, என்ன இயக்குனர் ஒன்றும் தெரியல.
ம்.
இனிமேல் தான் சமந்தா வந்து நம்ம உட்கார வச்சு நமக்கு பெரிய ஏதாவது ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்கன்னா தெரியும். அந்த வகையில் பாராட்டலாம் சார். அவங்க என்ன வந்து நயன்தாரா மாதிரி இது திருமணத்தை வீடியோ எடுத்து ரகசிய திருமணம் தானே பண்ணிக்கிட்டாங்க.
ம், ம். பட ஆ Netflixல திருமணம்.
சிம்பிளாக ரகசியம் எளிமையான திருமணம் பண்ணிட்டாங்கல்ல. ஏன்னா சார் வந்து நயன்தாரா மாதிரி வந்து இப்போ வந்து பெருசாக கிராண்டாக எடுத்து அதை படத்தை ஷூட் எடு ஷூட் பண்ணி நெட்ஃப்ளிக்ஸுக்கு விற்றாங்க. ஏதோ ஈஷா மையத்துக்கு போனாங்க, இது மன்னத்தினால மரவாத்துனுங்கன்ற மாதிரி இது அடுத்த இன்னொரு பொண்ணு இன்னொரு பொண்ணோட புருஷனாக இருந்தாலும் ஏதோ ம மறைவாக போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ம், ம். ம்.
இதை போய் பெருசாக பேசியிருந்தா என்ன சார் அர்த்தம்?
இல்ல சார். இப்ப நடிகைகள் அந்த சினிமா ஃபீல்ட்ல இருக்கவங்க மட்டும் நடிகர்களாக இருக்கட்டும், நடிகைகளாக இருக்கட்டும், ஆ இப்படி திருமணங்கள் விவாகரத்து அடுத்தடுத்துன்னு வருது.
ம் ஆமாம், இல்லைன்னா ஆமாம் இல்லைன்னா நீங்கள் வந்து யாருன்னா மேனேஜரை போட்டால் நீங்கள் ஆட்டையை போட்டுருவீங்க, சொத்தையும் ஆட்டையை போட்டுருவீங்க.
ம்.
அப்படி தானே சில்க் ஸ்மிதா அநியாயமாக ஒரு பொண்ணை வந்து சாவடிச்சிங்க.
அப்ப ஸ் தன் சொத்த காப்பாத்துக்கிறதுக்காக மட்டுமா இப்படி திருமணம்?
அப்படி இல்லை சார், ஒரு நம்பிக்கையான துணை வேணும் சார். அது சொல்ல வரேன் சார், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க.
ஆ, ஆ.
நீங்கள் மேனேஜரை போட்டால் அவன் ஆட்டையை போட்டுறான், சொத்தை ஆட்டையை போட்டுறான், கரெக்டாக?
ம். ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையான ஒரு துணை கேட்குறாங்க. ஒரு பேங்க் போகிறதுக்கு ஒரு ஆள் வேணும், கேட்டை பூட்டுறதுக்கு ஒரு லாக் லாக் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பொறுப்பாக வீட்டை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள், அப்படி சொல்கிறேன் கௌரவமாக வீட்டை பொறுப்பாக பார்த்துக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு.
ம். அப்ப ந சினிமால இருக்க நடிகைகள கல்யாணம் பண்ணவங்கலாம் அப்ப இந்த மாரி தானா?
ஆமாம் சார், ஆமாம். வேறு என்ன பண்ணுவாங்க நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்லுங்கள் சார்?
ம்.
இங்கே தான் சார் மிடில் கிளாஸ் பீப்புள், ஏழைகள் மட்டும்தான் சார் புருஷனாக மனைவியாக கணவனாக வந்து வாழணும்.
ஆ.
புரியுதா சொல்லுது? இந்த மாதிரி வந்து வேறு லெவல் சொசைட்டி இருக்கு இல்லையா, இந்த பிரபலமானவர்கள் சினிமாக்கள் இருக்குங்க.
ம், ம்.
அதுக்காக பணம் படைச்சவங்க எல்லாரையும் நான் சொல்லலை.
எப்படி சார்? ம்.
இந்த மாதிரி பிரபலமானவர்கள் சினிமாவில் இந்த மாதிரி ஸ்டார்கள், அதுக்கப்புறம் பிரபலமான இவங்கெல்லாம் என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு இருந்தால் போதும். இது இருந்தால் போதும்.
ம், ம். இருந்தா.
கணவன் கணவனாக இருக்கணும், மனைவியாக இருக்கணும். மிடில் கிளாஸ் பீப்புளில் தான் கணவனாக வாழணும், மனைவியாக வாழணும்.
ம், ம். மனைவியா வாழணும். ம்.
ஏழையில் தான் கணவனாக வாழணும், மனைவியாக வாழணும். அப்போ கணவனாக வாழணும்னா என்ன செய்யணும் கேட்டால், வந்து எண்ணற்ற கடமைகள் இருக்குது, எண்ணற்ற கடமைகள் இருக்குது. பிள்ளைகளை கொண்டு போகணும், ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்கணும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சமீபத்தில் அஜித் ஒரு வார்த்தை சொன்னான் பாருங்க, இந்த என்னால் என் பிள்ளைய வந்து ஸ்கூலுக்கு கூட கூப்பிட்டு போக முடியல,
ம், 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 ம்.
ஏன்னா அவ்வளோ வந்து ரசிகர்கள் தொந்தரவு இருக்குது அப்படி சொன்னபோது, இப்படி கூட ஒருத்தன் இருக்கிறான்ல சினிமாவில், எவ்வளோ பெருசாக ஃபீல் பண்ணி சொன்னான் பாருங்க சார். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அஜித் என்னன்னா, என் பிள்ளைய கூட நான் ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போக முடியல, உங்கள் தொல்லை எனக்கு அந்த மாதிரி இருக்குது, நீங்கள் ரசிகர்கள் இந்த தொல்லை கொடுக்குறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லும் போது, ஓ சினிமாவில் இப்படி கூட ஒருத்தன் இருக்கிறான், பிள்ளைய ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போக முடியலையா ஃபீல் பண்ணுறான். அவன் வந்து போய் பெத்ததும் தூக்கின்னு போயிட்டு எங்கே கொண்டு போய் போடுறான்னா, வெலிங்டனில் கொண்டு போய் ஊட்டியில் கொண்டு போயிட்டு ஒரு போர்டிங் ஸ்கூலில் போட்டு அங்கே இருக்கிற ஆளை போட்டு எல்லாத்தையும் நீ பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு வந்து இருக்கிற அந்த சினிமா வட்டாரத்தில்
ம், ம், ம். இவரே நேரடியா கூட்டு போய்
என்னால் வந்து என் பிள்ளைய ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகலான்னு சொல்லி தேம்பி தேம்பி அழுறது நம்ம பார்த்தோம். இப்போ எவ்வளோ அப்பாவிலாம் இருக்கிறாங்க சினிமாவில் இல்லை. ஒரு சில நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாரை சொல்கிறீங்க, நீங்கள் விஜய் சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. நீங்கள் சில பேர் புள்ள எங்கே இருக்கிறானே தெரியாது, இது புள்ள என்ன பண்ணுறானே தெரியாது.
இல்ல சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிடுறீங்களே சார்.
இல்லை சார், இது நீங்கள் எல்லாம் நீங்கள் நினச்சிப்பீங்க சார் நீங்கள் அப்படின்னு. நான் வந்து இப்போ அஜித் சொன்ன உடனே இப்படி சொன்ன உடனே நினச்சிப்பீங்க, நீங்கள் விஜய் தான் சொல்கிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க. சில பேர் புள்ள எங்கே இருக்கிறானே தெரியாது, என்ன பண்ணுறானே தெரியாது. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. விஜய் மட்டும் தான் நீங்கள் நினைக்காதீங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம், ம்.
ஆனால் இந்த நடிகனுக்கு மத்தியில் ஒருத்தன் வந்து என் பிள்ளைய ஸ்கூலுக்கு நான் கூப்பிட்டு போக முடியல, உங்களுக்கு தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்கிறான்னா, அப்போ எவ்வளோ நல்லவெல்லாம் சினிமாவில் இன்னும் இருந்துன்னுக்கிறான் பாருங்க. இது இருக்கலாமா சார்?
ம்.
அஜித் மாதிரி ஆள்லாம் இருக்கலாமா சினிமாவில்? இருக்கவே கூடாது.
ஓகே.
துபாயில் போய் செட்டில் ஆகிட்டு இந்த சினிமாவுக்கே முழுக்கு போட்டுடணும்.
ம்.
அவ்வளோ நல்லவனா இருக்கக்கூடாது சார் சினிமாவில். இவ்வளோ நல்லவனா இருக்கிறது. ஸ்கூலுக்கு பிள்ளைய கூப்பிட்டு போகலாம் சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுகுறோம். யாராவது பார்த்துக்கிட்டீங்க நீங்கள்? சொல்கிறேன் நான். அதனால் சினிமாவில் நான் மீண்டும் கூட நான் சொல்கிறேன், எல்லாரையும் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னு இல்லை தம்பி, நான் ஓப்பனாக சொல்லிடுறேன்.
ம், ம்.
சில பேர் வந்து கணவன் மனைவியாக வந்து இருக்கிறாங்களே தவிர வாழலை. வாழணும்னு சொல்கிறேன் நான், வாழணும்.
ஓகே. ம், ம், ம். ஓகே.
இப்போ அஜித் சொன்ன மாதிரி வந்து பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூலில் விடணும், அவன் படித்தானு சொல்லி பக்கத்தில் உட்காந்து ஏ எழுதணும்னா பி எழுதணும் சி எழுதணும்னு சொல்லி பார்க்கணும்.
ம், ம்.
வாழ்க்கை ஒரு தடவை தானே. அதெல்லாம் நம்ம வந்து கிட்ட இருந்து பார்க்கணும்ல.
நிச்சயமா சார்.
இருக்கிறது வேற, கணவன் மனைவியாக இருக்கிறது வேற.
ம். வாழ் இருக்கிறது வேற.
கணவன் மனைவியாக வாழணும்.
ம், ம்.
அப்பா வந்து அந்த ரோலை பண்ணணும், அப்பாவுடைய ரோலை பண்ணணும், அம்மாவுடைய ரோலை பண்ணணும். பல பேர் அதெல்லாம் பண்ண மாட்டேறான்.
ம்.
அப்போ இவங்களுக்குலாம் வந்து இப்போ இந்த மாதிரி எடுத்துக்கணே, இந்த மாதிரி கேட்டகரிலாம் வந்து நான் கேட்டேன், அவருக்கு ஐம்பது வயசு, நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி எவ்வளோ?
ம்.
முப்பத்தி எட்டு. அதை வேற போட்டு போட்டு காட்டுறான், ஏஜ் டிஃப்ரென்ஸ். ஏய் வைத்தியக்காரங்களா இந்த மீடியாவில் ஆ அவங்களுக்கும் இவருக்கும் வந்து ஏஜ் டிஃப்ரென்ஸு. ஆ எதுக்கு எதுக்கு அது என்னன்னா இவ்வளோ ஏஜ் டிஃப்ரென்ஸாக என்ன சொல்கிறான்னா, அடுத்தது அவங்க மகப்பேருக்கெல்லாம் போக முடியாது. ஏய் அதுக்கடா பண்ணிக்கிறாங்க. எது அது நம்மள மாதிரி ஆளு சார்.
ஆ. ம், ம்.
கல்யாணம் பண்ணிங்கன்னா பிள்ளையை பெற்றுக்கணும், ஸ்கூலில் கொண்டு போய் விடணும், படிக்க வைக்கணும், அதை காலேஜுக்கு அனுப்பணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது வம்சத்து வம்சவிருத்தி அது பண்ணுறது. இவங்க அப்படி கிடையாதுல்ல சார். ஒரு துணை வேணும், நம்பிக்கையான ஒரு துணை வேணும்.
ம், ம்.
நான் தப்பாக சொல்ல, நம்பிக்கையான துணை வேணும். மேனேஜரை போட்டால் ஆட்டையை போட்டுறான்.
ஓகே.
அம்மா அப்பாவே சொ நடிகையோட சொத்தை அம்மா அப்பாவே ஆட்டையை போட்டவங்களாம் இருக்கிறாங்க. இருக்கிறாங்களா இல்லையா? அண்ணன் தம்பி இப்போ பானுப்பிரியாவை யாரா தலையில் மிளகா அரைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா சொந்த தம்பியான்.
ம். ம்.
இப்போ தான் பார்த்தேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இணையத்தில் பார்த்தேன். அது வந்து அவங்களுக்கு ஞாபக மருதி நோய் வந்ததும் இங்கே நல்லா இருந்தாலும் ஆட்டையை போட்டுருவானுங்க.
இதுல
அதில் பானுபிரியாவுக்கு வந்து ஞாபக மருதி நோய் இருக்கான், சொத்தையெல்லாம் ஆட்டையை போட்டான். யார்? கூட பிறந்த தம்பி. அப்போ புரியுதுங்களா? அப்போது நம்பிக்கையான ஒரு துணை வேணும்.
ம், ம்.
அது வச்சுக்கிறதா தப்பு இல்லை. ஆனால் நம்பிக்கையான துணைன்றதுக்காகவே இன்னொரு இன்னொரு பெண்ணோட புருஷனை வந்து ஆட்டையை போடுறதுன்றது தப்பு. இப்போ பார்த்தீங்களா, nagachaitanya வை வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருமணம் பண்ணிக்கிட்ட அந்த பெண் வந்து எல்லாரும் திட்டினாங்க. அந்த பெண்ணு பேர் கூட எனக்கு தெரியல, அந்த இதில் பொன்னியின் செல்வன் நடிச்சவங்க அந்த பொண்ணு.
ம், ம்.
எல்லாரும் திட்டினாங்க. என்னன்னு கேட்டினா வந்து அடுத்த அடுத்த வீட்டு பொண்ணோட வந்து புருஷனை வந்து ஆட்டையை போட தப்புன்னு சொல்லி. இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சமந்தா என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ புரியுதுங்களா?
ம், ம், ம். ம்.
கூட்டி கழித்து பார்த்தா இதுங்கெல்லாம் ஒரே குட்டையில் ஒன்றும் மட்டைங்க. நாம் வந்து பேசுறதே வேஸ்ட்.
<laughs>
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா மனுஷனும் இந்த என்ன சொன்னாங்க, இந்த வறுமையின் கோரப்பிடியில் இருந்தாலும் கெட்டியாக பிடிக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா எதை? மானம், சூடு, சொர்ணை, இதை தான் கெட்டியாக பிடிச்சிட்டு இருக்கிறோம்.
ம், ம், ம்.
எது? வறுமை இருந்தால் கூட சரி, உண்மை தானே? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பற்றிலாம் பேச முடியாது சார். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையில் பணம் இருக்குது.
ஓகே.
நம்ம மூணு வேளை சாப்பாடு தான் நம்ம போராட்டம். மூணு வேளை சாப்பாடு தான் போராட்டம்.
ம், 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 ம்.
ஒரு பக்கம் வந்து மனைவியை வந்து பாச போராட்டம், இன்னொரு பிள்ளைகள்கிட்ட பாச போராட்டம். புரியுதுங்களா சொல்கிறது?
ம்.
அப்படி போகுது. அவங்களுக்கு அது கிடையாது, பண போராட்டம். சேர்த்து வச்சிருக்க பணத்தை யாராவது ஆட்டையை போட்டுருவாங்களா? இல்லை இன்னொன்று இருக்குது, இதை சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன், நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள்.
ம்.
வாழ்க்கை துணை அதுக்காக தேவையே இல்லையா ஒரு பெண்ணுக்கு அப்படின்னா நிச்சயமாக தேவை சார்.
ம்.
ஆணு கூட தேவை தான். ஏன்னா நம்ம ஒழுக்கமாக வாழ முடியும். இல்லைன்னா ஆடு மாடு மாதிரி வந்து நம்ம வந்து வாழ பழகிடும். எப்படி வேணாலும் யார் கூட வேணாலும் போகலான்னு சொல்லிட்டு ஒழுக்கமாக வாழறதுக்கு வந்து அந்த மே வந்து அந்த திருமண பந்தன்றது கண்டிப்பாக தேவை.
ம், ம்.
அதுவும் குறிப்பாக வந்து ஒரு பெண், அதுவும் வந்து ஒரு தனிமையில் ஒரு பெண் வந்து வாழவே முடியாது.
ஓகே.
ஏன்னா அவ்வளோ அயோக்கியங்க இருக்கானுங்க, கண்ணுலேயே ரேப் பண்ணுறவனுங்க, இது கண்ணிலேயே கற்பழிச்சிருவானுங்க.
வாழ விட மாட்டாங்கன்னு சொல்ல வர்றீங்க. ம்.
ஒரு பெண் தனியாக வந்து வாழறது ரொம்ப சிக்கல். அந்த யதார்த்த நிலையை நம்ம புரிஞ்சிக்கணும்.
ம், ம்.
அது வந்து நம்ம பெண்ணால் இருக்கிற இல்லைன்றதுனால நம்ம வந்து ஈஸியாக வந்து அப்படி கமெண்ட் பண்ணிட்டு போயிட முடியாது.
ஓகே.
ஒரு பெண் தனிமையாக வாழ்ந்தாங்கன்னா யாராவது ஒருத்தன் வந்து நூல் விட்டுனே இருப்பான். நான் சொல்கிறது புரியுங்களா?
புரியுது.
யாராவது ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா சீண்டிக்கினே இருப்பான்.
ம், ம், ம்.
தனிமையாக இருந்துட்டாங்கன்னா வேலி இல்லாத இது இது ஏ இது வந்து இப்போ உங்கள் வீட்டான புறம்போ கிடந்துன்னு வச்சுக்கணா, அந்த ஊரில் இருக்க வட்ட செயலாளர் இல்லை ஒன்றிய செயலாளர் இல்லை மாவட்ட செயலாளர் எவனா ஒருத்தன் வந்து ஆட்டையை போடானா போடான் சார், நம்ம இடத்தையே போட்டுருவானுங்க.
கண்டிப்பா.
நீ வேலி போடாமல் இருந்தீங்கன்னா. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன், புரியுதுங்களா? அப்போது கணவன் என்பவன் வந்து ஒரு வேலி, நல்லா புரிஞ்சுங்க.
ம்,
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்த வாங்கி வச்சுட்டு நம்ம பாட்டு வந்து அரக்கோணத்தில் ஒரு இடம் வாங்கி வச்சிட்டோம்னு கேட்டால் அடுத்த மாதம் போனால் அங்கே இருக்காது. அரக்கோணத்தில் இருக்க ஏதாவது ஒரு கட்சியோட வந்து ஒன்றிய செயலாளர், இல்லை பகுதி செயலாளர், வட்ட செயலாளர், கொட்ட செயலாளர் இருக்காங்க, மொத்தமாக போட்டுன்னு கேட்டால் உன் இடமே கிடையாதுன்ற மொத்தம் அந்த இடமே மாற்றிடுவான் ஃபுல்லாகவே. எங்கன்னு தேடணும் நம்ம போயிட்டு. அப்படி தான்.
ம்.
அது மாதிரி வேலி இல்லாத நிலம் எப்படி வந்து ஆக்கிரமிக்கப்படுதோ அதே மாதிரி பெண்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கணவன் என்ற அந்த பாதுகாப்பு இல்லை இல்லைன்னா இன்னும் சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் துணை இல்லாமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், அப்பாவோ இல்லை தம்பியோ இல்லாமல் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாமல் தனிமையில் வாழ முடியாது ஒரு பெண்.
ம். ம். ஓகே.
வாழணும், அது அந்த ஃப்ரீடம் கண்டிப்பாக தேவை.
ம்.
ஆனால் வாழ விட மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அவ்வளோ வந்து ஆம்பளைங்களை வந்து அயோக்கியனுங்க இருக்கிறானுங்க. உண்மையா இல்லையா? நம்ம ஆம்பளைன்றதுனால நம்ம சொல்லிட முடியாது அவ்வளோ.
இருக்கிறாங்க.
ஏன்னா கண்ணிலே ரேப் பண்ணுறானுங்க.
ம். ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணை தேவை தானே. ஆனால் துணை தேடுறதுல தப்பு இல்லை. அந்த துணை தேடும் போது யாருடைய கண்ணீருக்கும் ஆளாகாமல் துணையை தேடணும், அவ்வளோதான்.
ஓகே. வாழ்க்கை துணைன்றதை குறித்து பல யதார்த்த கருத்துக்களை கூறியிருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.